என் தங்கப்பிள்ளையே, நீ எதிர்பார்த்த அதே செய்தி கொண்டு உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அப்படி என்ன செய்தியை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென்று எடுத்துச் சொல்லும் நேரம். நாளைய தினம் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் நான் சொல்வது போல உன்னுடைய இல்லத்திற்கு வரக்கூடிய சிலர், அவர்களின் பெயரை நான் உனக்கு சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக அதை கேட்டதுமே என் பிள்ளை நீ கண்கள் கலங்கி விடுவாய். யாரும் இல்லை என்று நினைக்கின்ற நமக்கு நம்மை தேடி வரக்கூடிய இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ பேரானந்தத்தில் கண்ணீர் விடத்தான் செய்வாய். ஆனந்த கண்ணீர் விடக்கூடிய நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் இப்பொழுது உனக்கானவற்றை எல்லாம் உறுதிபட உனக்கு சொல்லிவிட வேண்டிய நேரம். நாளை உன்னுடைய இல்லத்திற்கு சர்வ நிச்சயமாக 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் வரப்போகின்றார்கள். இவர்களினுடைய பெயரை நான் சொல்வதற்கு முன்பாக என் பிள்ளையோடு சில மணித்துளிகள் நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கின்றது. எதுவுமே உடனடியாக கிடைத்தால் அதன் மதிப்பு உனக்கு தெரியாதல்லவா? எந்த விஷயமும் உடனடியாக நடந்துவிட்டது என்றால் அது நமக்கு என்ன தருகிறது என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அது நமக்கு எந்த வகையிலும் நம்மை சுற்றி என்ன கிடைக்க வேண்டுமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும் பொழுது நாம் அதனை கொஞ்சம் பொறுத்திருந்து பெறும் பொழுதுதான் அதனினுடைய அருமை என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள என் பிள்ளை எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கை கல்லை போன்றது. அதை நீ சிற்பமாக்குவதும் சிலையாக்குவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, நீரிலிருந்து சில விஷயங்களை நீ கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்துதான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்பொழுதும் பேரமைதியாகத்தான் இருக்கும். அதனால் எது எது எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை பொறுத்து நாம் அதனை சரியாக எதிர்கொள்ள வேண்டும்.
நடக்கும் முன்னே நல்லது நடக்கும் என்பதனை நீ நினைத்து கொள்ள வேண்டும். நடந்த பிறகு நடந்ததும் நல்லதற்கே என்று நீ நினைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனைக்கு பின்னாலும் காரணம் உண்டு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருக்கும் பொழுது அவை அத்தனையிலும் நீ விரும்பியது உனக்கு நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் பேரதிர்ஷ்டங்களை எந்த சூழ்நிலையிலும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் எதையும் யோசித்து எதையும் நினைத்து மனம் கலங்கிவிட வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எத்தனை முறை என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ பதறிய காலங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கும் விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் உண்மைகளை நீ நிச்சயமாக தெளிவுபட என்னவென்று புரிந்து கொள்வாய். நானாக இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இனி தேவையில்லை. நான் வந்து உன்னை சேரும் பொழுது இனி எதை நினைத்தும் என் பிள்ளை எண்ணி நீ ஏக்கம் கொள்ள வேண்டிய பதற்றம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள். எது நடந்தாலுமே நாம் எந்த இடத்திலும் சந்தோஷத்தை முன்னிறுத்த வேண்டும். உன் முகத்தில் புன்னகையோடு எப்பொழுதும் என் பிள்ளை நீ இருக்க வேண்டும். உன்னுடைய புன்னகை நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய புன்னகையினால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக உன்னால் மாற்றிவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் நாம் நடிப்பதால் மற்றவர்களுக்கு நல்லவனாக தெரியலாம். ஆனால் அவனவன் மனசாட்சிக்கு அவன் விரோதியாகத்தான் இருக்க முடியும். நாம் நடிக்கிறோம் என்பது அவனவன் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொண்டு, இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் எப்பொழுதுமே கவனமாக எதிர்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. தெளிவில்லாத விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்தாயானால் இனிமேல் உனக்கு நடக்கும் பல நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய்.
எதுவென்றாலுமே நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனையிலும் பல புரிதல்கள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா தானங்களும் மற்றவர்களை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டும்தான் தன்னையும் வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும் நிதானத்தோடு செயல்பட்டு அதை நாம் எதிர்கொள்ள துணிய வேண்டுமே தவிர அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீ கைவிட்டு விடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் துணையிருந்து உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா விஷயங்களும் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ வைப்பது போல இனி உனக்கு நடக்கும் அத்தனை விஷயங்களும் உன்னை சரியான புரிதல் கொண்டு வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவோடு இருக்கும் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயத்தை இனி கொடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் சொல்வது போல உனக்காக எல்லா நிலைகளும் இனிமேல் நிச்சயமாக உன்னை தேடி வரட்டும். நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு இனி கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி உன்னை வாழ வைக்கட்டும். நீ இதுவரையிலும் இழந்தது ஒவ்வொன்றும் இனி நினைத்து வருந்துவதற்கென்று இல்லை. நீ யோசித்து பார்த்து மகிழ்ச்சி அடைவதற்கான விஷயங்கள் என்பதனை நீ மறக்காதே. என்றோ ஒரு நாள் நடக்க வேண்டியது இப்பொழுதே நடந்துவிட்டால் என்ன என்ற பல கேள்விகள் உனக்குள் இருக்கலாம். ஆனால் அது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்பொழுது நடந்தால் மட்டும்தான் அது நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அது அப்பொழுது நடந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. எதுவென்றாலும் சரி, அது உனக்குள் இருந்து எதையுமே நடத்திவிடவில்லை என்று சொல்லி வருந்துவதை விட எப்பொழுது நடக்கிறதோ அப்பொழுது அது நமக்கு போதும். அப்பொழுது அது நம் வாழ்க்கையை நமக்கென தரும். அந்த நேரம் அதனை பெற்றுக்கொண்டால் போதும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எந்த நேரத்திலும் நாம் எப்படியும் இந்த வாழ்க்கையை மாற்றலாம். குப்பையை கூட அழகான ஒரு பொருளாக நம்மால் மாற்றிவிட முடியும். அது அவரவர் கைகளில் இருக்கின்ற திறமையை பொறுத்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய திறமையினால் எல்லாவற்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நிச்சயமாக நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது.
இனி இது நாள் வரையிலும் இந்த சூழ்நிலைகள் தந்ததையெல்லாம் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருந்தாயல்லவா? நல்ல நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்பியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கும்போது உனக்கு மேலும் மேலும் சந்தோஷம் என்பது உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை தழுவி உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை கொடுக்கும் விஷயங்கள் இனி உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாய் என்றால், நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுதும் சரியாக உணரத்தான் வேண்டும். இந்த வராகி நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன்னை தேடி வரக்கூடியவர்களை பற்றி நான் என்னவென்று எடுத்துச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அவர்களை நீ யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை பற்றி என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் உன்னை தேடி வருவதற்கான காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று நீ கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். எளிதில் யாருக்கும் கிடைத்திராத பாக்கியம் தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கிறது என்றால் அதனை நீ எந்த சூழ்நிலையிலும் தவிர்க்க கூடாது. நமக்கு கிடைத்த பாக்கியம் என எண்ணி அதை நீ மனதில் போற்றி பாராட்ட வேண்டுமே தவிர, அம்மாவிற்கு வேறு வேலை இல்லை, எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பாள், அவர் வருகிறார் இவர் வருகிறார் என்று சொல்கிறாளே தவிர யாரும் வந்தபாடில்லை, எதுவும் நடந்தபாடில்லை என்றுதானே புலம்புகிறாய். நடக்கும் அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு எல்லாவற்றிலும் சிறப்பை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன் தாயின் அரவணைப்பு ஒருவருக்கு கிடைக்கிறது எனும் பொழுது அதன் பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் எத்தனை இருந்தாலும் அத்தனையிலும் நீ மீண்டு வருவாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறது என்றாலும், இந்த தெய்வம் உனக்கு எதை தேடி வருகிறது என்றாலும் அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர வேண்டும். தெய்வங்கள் இதுபோன்று உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருப்பதனால்தான் உன்னால் இந்த நிலையிலாவது இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள முடிகிறது என்பதனை புரிந்து கொள். இந்த நிலையிலாவது இந்த வாழ்க்கையை உன்னால் எதையும் சரி செய்ய முடிகிறது என்பதனை புரிந்து கொள். இருக்கும் நேரம் வரும் காலங்கள் உனக்கு அத்தனையிலும் பேரதிசயத்தை கொடுக்கும் பொழுது நீ எதையுமே தவிர்க்காமல் பெற்றுக்கொண்டாயானால் அது போதும். எதையுமே தவிர்க்காமல் என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டாயானால் அது போதும். அது உன்னை எப்பொழுதும் மிகப்பெரிய அளவில் மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்குள் பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. யார் சொன்னாலும் சரி, நான் சொல்வதுதான் உண்மை. நான் சொல்வதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை. சுற்றியிருந்து எல்லோரும் உனக்கானவற்றை எல்லாம் சரியாகவே உனக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தெய்வம் இருக்கும் இந்த நேரம்தான் உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கிறது என்பதனை நீ மறக்காதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களும் உனக்கு கவனமாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் என்ன நடந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அது போதும். உனக்கு நடப்பது இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வராகி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாற வேண்டும். நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் உன் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த பெண் லக்ஷ்மி தாயானவள். அதுபோல உன் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த ஆண்கள், முதலாவது விநாயக பெருமான், இரண்டாவது கந்தன், மூன்றாவது கருப்பண்ணசாமி. அதாவது விநாயக பெருமானும் கந்தனும் நாளை வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நிகழ்த்துவதாக உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதே நேரம் நாளைய தினம் கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நடத்தும் பொருட்டு இவர்கள் தேடி வருகிறார்கள். அம்மா, கருப்பண்ணசாமியை நான் வணங்கவில்லையே, அந்த கருப்பசாமி என் குலதெய்வம் இல்லையே என்று நீ சொல்லலாம். ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. தெய்வம் என்பது எல்லா பிள்ளைகளையும் தன்னுடைய பிள்ளைகளாகத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உனக்கு வேண்டுமானால் அவரை தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவருக்கு உன்னை தெரியும் அல்லவா?
உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கணித்து வைத்திருக்கிறாரோ அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் சரியாகவே நடத்தி கொடுப்பார். ஒருவேளை கருப்பண்ண சாமியை பற்றி உனக்கு தெரியவில்லை என்றால் அவரை உன் குலசாமியாக நினைத்து இப்பொழுதே அவரிடத்தில் உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை முன்னிறுத்திவிடு. ஏனென்றால் நாளைய தினம் விநாயக பெருமான், கந்தன், கருப்பண்ணசாமி, லக்ஷ்மி தாயானவள் இந்த 4 பேரும் மங்கள வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி வருவது உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இதையெல்லாம் சரி செய்துவிட, இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்திட நீ நிச்சயமாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எதிர்கொண்டு நிற்க வேண்டும் என்பதனை மறக்காதே. இவர்கள் தேடி வருகின்ற நேரம் எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைக்க கூடாது. நான் இருக்கும் வரை உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த தாயானவள் சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மை நாளை உனக்கு பல அறிகுறிகளின் மூலமாக நிச்சயமாக புரிந்துவிடும். தெய்வம் இருப்பதை, அவர்களின் வருகை உன் வீட்டில் இருப்பதை நிச்சயமாக தெய்வ மனம் கமலும் பல விஷயங்கள் உனக்கு உணர்த்தும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.